அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எழுபத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒவ்வொருவனும் தன்னுடைய வெற்றிக்கான தகுதியை உருவாக்கி கொள்ள வேண்டும், தன்னை தன்னுடைய வலிமையை பெருக்கிக் கொள்ள வேண்டும், தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் தன்னை வென்று விடலாம் என்று நினைக்கக்கூடிய பகைவருடைய செருக்கு அழிந்துவிடும் அப்படின்றார் வள்ளுவர். வகை அறிந்து தான் வெற்றி பெறுவதற்கான வகைகளையெல்லாம் நன்கு அறிந்து, போரிலே தான் வெற்றி பெறக்கூடிய வகைமுறைகளை எல்லாம் நன்கு அறிந்து, வகை தெரிந்து வகை அறிந்து தன் செய்து தனக்கு தேவையான வலிமைகளை எல்லாம் பெருக்கிக் கொண்டு தன் செய்து தன் காப்ப தன்னை காத்து கொள்ளக்கூடிய ஒருவன். எப்படிங்க? வகையறிந்து தன் செய்து தன் காப்ப, வகையறிந்து போர் முறை வகைகளை எல்லாம் நன்கு அறிந்து தன் செய்து தனக்கு தேவையான வலிமைகளை எல்லாம் பெருக்கிக் கொண்டு தன் காப்ப ஒருவன் தன்னை காத்து கொண்டால் மாயும் பகைவர் கண் பட்ட செருக்கு, பகைவர் கண் பட்ட செருக்கு, பகைவரிடத்திலே உண்டான செருக்கு, நம்மை அழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பகைவர்களுடைய செருக்கானது அழியும், அவருடைய மகிழ்ச்சி அழிந்துவிடும். மாயும், மாயும் என்றால் அழியும், மாயும் பகைவர் கண் பட்ட செருக்கு, பகைவரிடத்திலே உண்டான செருக்கு என்கிற மகிழ்ச்சி அழிந்து போய்விடும். எப்போ? போரிலே போரிடக்கூடிய வகைமைகளெல்லாம் நன்கு அறிந்து தன்னுடைய வலிமையை பெருக்கிக் கொண்டு தன்னை காத்து கொள்ளக்கூடிய ஒருவன் அப்படி காத்து கொண்டால் பகைவருடைய செருக்கெல்லாம் அழிந்து போய்விடும் அப்படின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? வகையறிந்து தன் செய்து தன் காப்ப மாயும் பகைவர் கண் பட்ட செருக்கு. இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The enemy's glee will be destroyed if one guards oneself by knowing how to act and secure assistance. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.